எதிர்ப்பை மீறி காதலித்தவருடன் கைகோர்த்த மகள், ஐந்து மாதம் காத்திருந்து மருமகனை நடுரோட்டில் வெட்டி சாய்த்த மாமனார். வத்தலகுண்டில் நடைபெற்ற கொடூர சம்பவம் குறித்து தற்போது பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அடுத்த ராமநாயக்கன்பட்டி கிராமத்தை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான ராமச்சந்திரன் என்பவர் பால் கறவை தொழில் செய்து வந்தார். இவரும் அதே பகுதியைச் சேர்ந்த சந்திரன் என்பவரது மகள் ஆர்த்தியும் காதலித்துள்ளனர். இதற்கு ஆர்த்தியின் பெற்றோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் வேறு வழியின்றி கடந்த ஜூன் மாதம் இருவரும் காதல் திருமணம் செய்துள்ளனர். திருமணம் நடந்த நாளில் இருந்தே ராமச்சந்திரன் மீது ஆர்த்தியின் தந்தை சந்திரன் மற்றும் அவரது குடும்பத்தினர் கடும் ஆத்திரத்தில் இருந்துள்ளனர். திருமணமாகி ஐந்து மாதம் மட்டுமே கணவனும் மனைவியும் நிம்மதியாக வாழ்ந்துள்ளனர். அதற்கு பிறகுதான் நடந்தது அந்த கொடூரம். வழக்கம் போல் பால் கறவை வேலைக்கு ராமச்சந்திரன் இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். சரியாக ஐயம்பாளையம் கிராமத்தை அடுத்து பெரியார் பாசன கால்வாய் பாலத்தில் ராமச்சந்திரன் சென்று கொண்டிருந்த போது எதிரே வழிமறித்த ஆர்த்தியின் தந்தை சந்திரன் கண்ணிமைக்கும் நேரத்தில் ராமச்சந்திரனை அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளார். இந்த கொடூர தாக்குதலில் ராமச்சந்திரனின் கை துண்டான நிலையில் படுகாயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் பாலத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நிலக்கோட்டை டிஎஸ்பி செந்தில்குமார், காவல்துறை ஆய்வாளர் சத்யபிரபா ஆகியோர் ராமச்சந்திரனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவம் நடந்த இடத்தை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் ஆய்வு மேற்கொண்டார். இதனையடுத்து ஐந்து மாதங்கள் காத்திருந்து மருமகனையே கொலை செய்த மாமனார் சந்திரனை உடனடியாக போலீசார் கைது செய்தனர். மேலும் இந்த கொலை வழக்கில் வேறு யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது என்பது குறித்தும் நிலக்கோட்டை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.